இதுலேருந்து தண்ணீர் பந்தல் இறக்கத்துலேருந்து இப்போ லைட்டு போட்டிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜோராக இருக்கா? லைட்டை ஆஃப் பண்ணி விட்டு ஓட்டிக்கிறீங்க. தண்ணீர் பந்தல் இறக்கத்துலேருந்து அந்த மேட்டு ஏறுறேன், செங்கீரை போகிற மேடு. தண்ணீர் பந்தல் இறக்கத்துலேருந்து காட்டுக்குள்ளே ஒரு மிந்திரி காடு இருக்கும் கோட்டக்கரைக்கு போகிறதுக்கு முன்னாடி. அங்கே ஒரு புளிய மரம் வரையும் தற்சமயம் போட்டிருக்கு. ஏன்னா அது அரிமளம் லைனு, அதனால் ஒரு டிரான்ஸ்ஃபாரம் தான் அரிமளத்துக்கும் கடியாப்பட்டிக்கும் இடையில பிரிக்கிறது. எங்கே வந்து கொஞ்சம் சைடில் போயிடுச்சு. அதனால் நாலு போல் வந்து ஒரு நாளைக்கு ஊனி லைட்டு போடுறதுக்காண்டி இடையில இந்த புளிய மரத்தோடு ஸ்டாப் பண்ணியாச்சு. இந்த அதான் கடைசி லைட்டு, இதோட ஸ்டாப் பண்ணியாச்சு. இந்த சைடு ஒரு நாலு போல் அரிமளத்தில் இழுத்து தரணும். அவங்க வந்து புது போல் ஊனி இழுக்கணும். இதான் கடைசி. இதுக்கப்புறம் ஒரு நாலு போல் புது போல் ஊனி அரிமளத்தில் அவங்க இழுத்து தரணும். இங்கே தான் டிரான்ஸ்ஃபாரம் இருக்குது. ஆ இதோட இதோட அரிமளம் லைன் முடியுது. இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் ஒம்பது போல் கடியாபட்டி போல் இருக்குது. அதுக்கு எஸ்டிமே எஸ்டிமேட்டில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ அதனால் இந்த ஒம்பது போல் எடுக்க முடியலை. இதுக்கப்புறம் வந்து கோட்டக்கரை கோயிலேருந்து ஆரம்பிக்கும். கோட்டக்கரை கோயில்கிட்ட அது வாங்க கொஞ்சம் இந்த இப்போ வந்தீங்கன்னா தெரியும். இங்கிட்ட ஒரு பதிமூணு போல் மிஸ்ஸு, அவ்வளோதான். முக்கால்வாசி வேலை முடிச்சுட்டேன். என்னோட கனவுல முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு.
இதில் ஒரு பதிமூணு போல் காட்டுக்குள்ளே இடையில மிஸ் ஆகுது. தண்ணீர் பந்தல் இறக்கிட்ட இறக்கத்துக்கிட்ட ஒரு மூணு போல். இந்த பதினாறு போலையும் லைட்டை போட்டுட்டு இருந்தால் பாருங்கள், இதான் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதான் கோட்டக்கரை கோயிலுங்கிறது. இந்த பதினாறு போலும் இடையில போட்டு விட்டா கம்ப்ளீட்டு. என்னோடய கனவுல ஒன்று நிறைவேறிடுச்சு. எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு பிடிச்சிருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவ்வளோ இருட்டாக இருக்கும். இந்த இப்போ வந்தோம் பார்த்தீங்களா, இடையில இவ்வளோ லைட்டு இருக்கும்போது இடையில வரும்போது எப்படி இருந்துச்சு, அது மாதிரி இந்த ஏரியாவை வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான், இந்த ரோட்டை கிராஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரோட்டோட அருமை தெரியும். எல்லாருக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு எட்டு கிலோமீட்ரு காட்டுக்குள்ளே போகணும். லைட்டே இல்லாமல் போனவங்களுக்கு இது பிரம்மாண்டமாக இருக்குது இப்போ. இதுக்காண்டி கடியாபட்டி ஈபியில் ஒரு ஆறு சில்லறை கட்டியிருக்கேன். அரிமளம் ஈபி லைனில் ஒரு அஞ்சு கட்டியிருக்கேன். மொத்தம் பதினோரு ரூபாயா ஈபிக்கு ரெண்டாவது அக்கௌண்ட்லேருந்து எடுத்து செலவு பண்ணியிருக்கு இந்த லைட்டுக்கு மட்டும். இது இல்லாமல் ஊருக்குள்ளெல்லாம் லைட்டு போட்டிருக்கு. ஒரு இருபத்தி ஆறு ரூபாய்க்கு புதுசாக, இருபத்தாறு லட்சம் ரூபாய்க்கு புதுசாக லைட்டு போட்டு கொடுத்துருக்கு. இது என்னோடய கனவுல ஒன்று. அதனால தான் நான் இதை உங்கள்கிட்ட எடுத்து எடுத்து காமிக்கிறேன். யார் வேணாலும் எப்படி வேணாலும் நினச்சிக்கிட்டோம், இதெல்லாம் செய்ய முடியாது. தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். இது சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இந்த போல் இருக்குது. மொத முதன்னு இந்த ஈபின்னு கிராஸ் பண்ணும்போது இந்த போல் ஊனப்பட்டது. இதில் லைட்டு போட்டு இன்றைக்கி இந்த பா இதெல்லாம் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுங்கிறக்காண்டி ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். இது வந்து செங்கீரை மிந்திரி காடு. செங்கீரை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மேலே காட்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா ஒரு மிந்திரி காடு ஒன்று இருக்கும். அந்த மிந்திரி காடுக்கிட்ட போகிறோம். கருங்கும்னு இருக்கா? இந்த காட்டுக்குள்ளே தான் பயணம் செஞ்சோம். சூப்பராக இருக்குல்ல லைட்டு போட்டோன்னே. லைட்டு போட்டுமே இடையில இடையில உடைக்கிறா. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நாலு பல்ப்பு உடைக்கிறேன். யாரை உடைக்கிறான்னு தெரியல. நான் எவ்வளோ வேணா உடைங்க, நான் மாற்றாமல் இருக்க மாட்டேன், மாற்றிக்கிட்டே தான் இருப்பேன். உங்களால் எவ்வளோ தான் உடைக்க முடியும் உடைங்க, மாற்றிக்கிட்டே தான் இருப்பேன். சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது.
ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்னொரு வீடியோ போகிறேன். இது முக்கால்வாசி தான், ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இது முடிஞ்சிருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு பதினாறு போல் லைட்டு வேணும்ல, போட்டால் தான் கம்ப்ளீட்டாக நூறு பர்சன்டேஜ் முடியும். எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு வேலை லைட்டு போட்டது. நூறு சதவீதம் முடிஞ்சோடனே நான் இதை வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்னு. இதை கிராஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இதோட அருமை. வந்தாச்சு செங்கீரை தளவு வந்தாச்சு. ரெண்டு மீட்ரு, ஒன்று வந்து அரிம் அரிமலை லைனுக்கு இப்போ ஒரு மீட்ரு ஆன் பண்ணி விட்டு அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு வர்றோம். இங்கேன்னு ஒரு மீட்ரு இருக்குது, இங்கேருந்து கோட்டக்கரை கோயில் வரையும் போட்டிருக்கு லைட்டு வரைக்கும். லைட்டுக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி தண்ணீர் பந்தல் இறக்க வரையும் போயிருக்கு. இதுதான் நான் இங்கேருந்து.